ஜீவராசிகளுக்கு நீங்கள் ஒன்று கொடுத்தால் அது பசியோடு இருக்கும்போது நீங்கள் அந்த உயிர்களுக்கு பசியாற்றுவித்தால் அது நிச்சயமாக சத்தியமாக இறைவனுடைய மூலஸ்தானம், கோயில் இருக்கிற மூலஸ்தானத்தில் குடிகொண்டிருக்கின்ற இறைவனுடைய திருப்பாதங்களுக்கு போய் நிச்சயமாக சேரும் என்பதை நான் உணர்ந்தேன். இந்த அன்னதான பணியில் நான் கற்றுக்கொண்ட பாடம். அது மட்டுமல்ல, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்கிறோம். அது என்ன உயிர் கொடுத்தோர்? பசி வந்து ஒரு உயிர் சாப்பிடுவதற்கு எதுவும் கிடைக்காத பட்சத்தில் என்ன ஆகும்? அந்த உயிர் அந்த உடலை விட்டு பிரியும். இது எல்லாத்துக்கும் தெரிந்தான். சாப்பாடே இல்லாமல் இருந்தால் உடம்புல உயிர் தங்குமா? தங்கவே தங்காது. உயிர் பிரிஞ்சிடும். அதனால
अरुणां करुणातरङ्गिताक्षी।